Welcome to Zuzi's Wonder World.
அந்த அழகான சிறிய பண்ணையில் ஒரு நாயும் ஒரு சேவலும் மிக நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு காலையிலும் சேவல் பெருமையாக கொக்கரக்கோ எனக் கூவி எல்லோரையும் எழுப்புவதும், அதைக் கேட்டு நாய் மகிழ்ச்சியாக வல்வல் எனக் குரைப்பதையும் வழக்கமாகக் கொண்டிருந்தன. அவை இரண்டும் பண்ணையில் சுற்றித் திரிந்து விளையாடி கோழிகளையும் வயலையும் காத்து அந்த பண்ணையாருக்கு உதவி வந்தன. ஆனால் சேவல் பண்ணையின் பக்கத்தில் இருக்கும் காட்டை தினமும் ஏக்கமாகப் பார்த்து, அந்த அழகான காட்டுக்குள் என்ன இருக்கும் என சிந்தனையில் ஆழ்ந்தது. அதை ஒரு நாள் தன் நண்பனிடமும் கேட்டது. அதற்கு நாயோ, அங்கே நிறைய ஆபத்தான விலங்குகள் இருக்கலாம் என்றது. எனக்கு அந்த காட்டை சுற்றிப் பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாளாக ஆசை. நாம் இருவரும் அந்த காட்டை சுற்றிப் பார்த்துவிட்டு வருவோமா? இரவுக்கு முன் திரும்பி வரலாம் என்று கேட்டது. நாய் சற்று சிந்தித்தது. நான் இந்த வேலிக்கு வெளியே சென்றதில்லை. ஆனால் நீயோ ஆர்வமாக இருக்கிறாய். சரி, போகலாம் என்றது. ஒரு நாள் அதிகாலையிலே இருவரும் சேர்ந்து அந்த காட்டை நோக்கி தங்கள் பயணத்தைத் தொடங்கின. அவை இரண்டும் மிக உயர்ந்து வளர்ந்த பச்சை மரங்கள், நீரில் விளையாடும் வாத்துக்கள், கொக்குகள், மெதுவாக செல்லும் பெரிய ஆமை, மரத்தில் பாய்ந்து ஏறும் அணில் மற்றும் துள்ளித் திரியும் முயல்களையும் பார்த்தன. அழகிய பூக்களையும் பறவைகளின் இனிய பாடல்களையும் தேனீக்களையும் ரசித்தன. நாள் முழுதும் பிரகாசித்த சூரியன் மறையத் தொடங்கவே அடர்ந்த காட்டில் சட்டென இருள் சூழ்ந்தது. அடடா! காட்டின் அழகில் நாம் வழி தவறிவிட்டோம் போலிருக்கே, இரவாகிறது, இங்கேயே ஓய்வெடுப்போம் என்று நாய் சொன்னது. சேவலுக்கும் அதே சரியெனத் தோன்றியது. அது ஒரு பெரிய மரத்தின் கிளையில் ஏறி அமர்ந்தது. நாய் அந்த மரத்தின் அடியில் படுத்துக் கொண்டது. காடு அமைதியாக இருந்தது. வானத்தில் மேலே நட்சத்திரங்கள் மின்னின, கீழே மின்மினிப் பூச்சிகள் மின்னின. அதிகாலையில் வழக்கம் போல சேவல் கொக்கரக்கோ எனக் கூவியது. உடனே தன் தவறை உணர்ந்து கொண்டது. ஆனால் அருகில் இருந்த ஒரு நரிக்கு சேவல் கூவியது கேட்டுவிட்டது. ஆஹா, ஒரு சேவல்! இன்று எனக்கு அருமையான காலை உணவு என்று நரி நினைத்தது. நரி மெதுவாக மரத்தருகே வந்து, அழகான சேவலே, நீ அழகாகப் பாடுகிறாய். கீழே வா, நான் உனக்கு காட்டை சுற்றிக் காட்டுகிறேன் என்றது. சேவல் புத்திசாலியாகச் சிந்தித்தது. சரி, ஆனால் முதலில் என் நண்பனை எழுப்பு. அவனும் நம்மோடு வர விரும்புவான். அவன் மரத்தின் அடியில் தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்றது. நரி மகிழ்ந்தது.
இரண்டு காலை உணவா என்று நினைத்து மரத்தருகே நெருங்கியது. அப்பொழுது நாய் திடீரெனப் பாய்ந்து உர்ர் என உறுமியது. பயந்த நரி உடனே ஓடிவிட்டது. இன்று நரிக்கு நல்ல பாடம் கிடைத்து விட்டது என்று சேவல் சொன்னது. நாய் வாலை ஆட்டியது. இருவரும் தங்கள் நட்பில் பெருமைப்பட்டன. தாமதித்தால் ஏற்படும் ஆபத்தை அறிந்ததால் அவை இரண்டும் விரைவாக பண்ணைக்குத் திரும்பின. அந்த நாளுக்குப் பிறகு சேவல் மீண்டும் ஒருபோதும் தனியாக காட்டுக்குச் செல்ல நினைக்கவில்லை. ஒரு சிறிய தவறும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். எப்போதும் புத்திசாலித்தனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். முக்கியமாக, உண்மையான நண்பர்கள் ஆபத்தில் கூட உங்களை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டார்கள்.
Subscribe for more.